தேசூர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கலெக்டர் திடீர் ஆய்வு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் தேசூர் பேரூராட்சியில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பள்ளி மாணவர்களின் கடந்த ஆண்டு கல்வி தேர்ச்சி குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து மாணவர்கள் 100% தேர்ச்சி பெற ஆசிரியர்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்றும், மாணவர்களின் தனித்திறமையை கண்டறிந்து அவர்களுக்கு ஊக்குவிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். பின்னர் பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படும் மதிய உணவின் தரம் குறித்து ஆய்வு செய்தார். ஆய்வின் போது செய்யாறு சார் ஆட்சியர் பல்லவி வர்மா உள்பட ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் உள்ளிட்டவர்கள் உடன் இருந்தனர்.